நெஞ்சு எதுக்களிப்பு அப்படின்னு சொல்லலாம் இதை. அப்புறம் இன்டைஜஷன், இது எல்லாத்துக்குமே இதே கற்பூரவள்ளி இலைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கற்பூரவள்ளி இலைகள் லாக்டோபெசிலஸை ப்ரொமோட் பண்ணுது. அதாவது தயிரில் இருக்குது பார்த்தீங்களா லாக்டோபெசிலஸ், அதே தான் வந்து இந்த லாக்டோபெசிலஸ். அந்த லாக்டோபெசிலஸை வளரக்கூடிய தன்மை, வளர்க்கக்கூடிய தன்மை இந்த கற்பூரவள்ளி இலைகளுக்கு உண்டு. அதே மாதிரி இது நல்ல கிருமி லாக்டோபெசிலஸ். கெட்ட கிருமிகள் இருக்குது, அந்த ஈகோலை சல்மனல்லான்னு சொல்லுவோம். அது தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்கிறதுனால தான் இது வந்து ஜீரண மண்டலம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இங்கே பாருங்கள், ஃபார்மேஷன் ஆஃப் கேஸ் அந்த gas tract and facilitates expulsion of gas. நம்ம வாயு தொந்தரவுக்கு பார்த்தீங்களா, வாயு வெளியேறுதலுக்கும் நல்லது இந்த கற்பூரவள்ளி இலைகள். ஸோ இதுக்கு உண்டான ஆதாரங்கள் இங்கே 30, 56, 57 ஸ்டடிலலாம் இருக்குது. ஆன்டி டியூமர் ஆக்டிவிட்டி, அதாவது புற்றுநோய்களுக்கு எதிராக போராடக்கூடிய தன்மையும் இதோட இலைகளுக்கு உண்டு.